தனி மனிதன்ட்ட தேவன் சொல்றாரு, உன்கிட்ட ஒரு குறை இருக்குன்னாரு. அப்படியே திரும்பினாரு, நீ போற சபையிலும் குறை இருக்குன்ட்டார். அப்படியே திரும்பினாரு, தேசமே பயப்படாதே மகிழ்ந்து களிக்கூறு, பயப்படுகிற யாவர் நரக தள்ளப்படுவார்கள். ஒரு முழு தேசமே தேவன் விட்டு தூரத்தில் இருக்குது. உலர்ந்த எலும்புகளா அது முழு இஸ்ரவேலும் நம்பிக்கையற்று இருந்துச்சு. அந்த குறைகளை நிறைவாக்க ஒரே வழி என்ன நிறைவு? தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும். இயேசுவை அறிந்தபடியினால் வருகிற விசுவாசமே என் நிறைவு. இன்னைக்கு நீங்க பணம் இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு உங்ககிட்ட பரிசுத்தம் இல்லாம இருக்கலாம், உங்ககிட்ட நீதியின் வாழ்க்கை இல்லாம இருக்கலாம், உங்ககிட்ட நல்ல உயரம், நல்ல கலர், நல்ல அழகு, நல்ல கம்பீர தோற்றம் இல்லாம இருக்கலாம். ஆனா என்னைக்கு உன்னை படைச்ச ஆண்டவர் அறிகிற அறிவு, அவர் பரிசுத்தர், அவர் அன்பானவர், அவர் கைவிடாதவர், அவர் என்றென்றைக்கு என்னோடு தான் இருப்பார் என்னைக்கு அறிந்து கொள்கிறாயோ அன்றைக்கு நிறைவடைகிறாய்.